ಶ್ರೀರಮಣಿಕರ ಕಮಲ ಪೂಜಿತ ಚಾರು ಚರಣ ಸರೋಜ ಬ್ರಹ್ಮ ಸಮೀರವಾಣಿ ಫಣೀಂದ್ರ ವೀಂದ್ರ ಭವೇಂದ್ರ ಮುಖ ವಿನುತ ನೀರಜ ಭವಾಂಡೋದಯ ಸ್ಥಿತಿ ಕಾರಣನೆ ಕೈವಲ್ಯದಾಯಕ ನಾರಸಿಂಹನೆ ಕರ್ಣಿಪುದು ಯಮಗೆ ಸದಾ ಸುಮಂಗಳವಾ.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது 164வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டு வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே மீண்டும் மீண்டும் ஆதரவு தருவீர்கள் என்று நம்பிக்கையுடன் நான் இந்த எபிசோடை தொடங்குகிறேன். இது ஆக்சுவலி கிருஷ்ண ஜெயந்தி வந்தது ஒரு 4 days back. அதற்காக தான் இந்த பாட்டை தயார் பண்ணியிருந்தோம். பட் மீன்வைல் என்னாச்சுனாக்கா, இந்த கிருஷ்ண ஜனனம் வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்தில் தசமஸ்கந்தத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய பிறப்பை மட்டுமே ஒரு அத்தியாயம், 3வது அத்தியாயத்தில் வந்து விவரிச்சிருப்பாங்க. ஒரு என்டையர் அத்தியாயமே கிருஷ்ணனுடைய பிறப்பு எப்படி நிகழ்ந்தது, அந்த நேரத்தில் என்னென்ன சகுனங்கள் தோன்றின, அந்த நேரத்தில் உலகம் எப்படி இருந்தது, அது மாதிரி விவரித்து ஒரு அத்தியாயம் இருக்கும். ஸோ அந்த அத்தியாயத்தை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சு, அதை அடிப்படையாக கொண்டு ஒரு பாடல் ஒன்று எழுதலான்னு தோணுச்சு எனக்கு. ஸோ அதனால தான் ஸ்ரீகிருஷ்ண ஜனனம் ஸ்ரீகிருஷ்ண ஜனனம்னு ஒரு பாடல் எழுதி அதுதான் லாஸ்ட் எபிசோடாக விட்டுருந்தேன் நான். பட் அதுக்கு வந்து நல்ல ஆதரவு கிடச்சிது. கிட்டத்தட்ட 550 பேருக்கு மேலே வியூஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்கு ஆதரவு தெரிவித்து அதுக்கு பாராட்டு தெரிவித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அதனால் லாஸ்ட் வீக்கே நம்ம விடணும் கிருஷ்ண ஜெயந்திக்காக. அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், இந்த தடவை தான் வந்து ஒரு கிருஷ்ணருடைய பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதில் எப்படிப்பட்ட பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னாக்கா, கிருஷ்ண ஜெயந்தினாக்கா கிருஷ்ணர் குழந்தையாக பிறக்கிறார் இல்லையா, அதனால் குழந்தை கிருஷ்ணனை யசோதை எவ்வாறு தாளாட்டினாள், எவ்வாறு அவள் வந்து தாளாட்டி படுக்க வைத்து தூங்க வைத்தாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்களெல்லாம் நம்ம தூங்க வைக்கும்போது என்ன சொல்கிறாங்க பாரு, பூச்சி வந்துடுது பாரு, அங்கே பூதம் வருது பாரு, பேய் வருது, பயந்து படுத்து தூங்கு, பூதம் வருது, பூச்சாண்டி வரான் படுத்து தூங்கு அப்படின்னு பாருங்க பாரு, கதவு வாசலில் பூச்சாண்டி நின்றுட்டு இருக்கான், நீ தூங்கலைன்னா அவனை பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்ல குழந்தைய பயமுறுத்துறோம் இல்லையா. நீ பாலை குடிச்சிட்டு தூங்கிடு, இல்லைன்னா உன்னை வந்து அந்த பூதம் பிடிச்சிட்டு போயிடும், அந்த பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு பயமுறுத்தி குழந்தையை தாளாட்டி தூங்க வைப்பார்கள் இல்லையா. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த பாடல். நம்மளுக்கு தான் தெரியும், புரந்தரதாசர் வந்து கிருஷ்ணனை வந்து குழந்தையா வச்சு கொஞ்சம் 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 தீர்த்திருக்காரு. ஒரு தாய் என்னவெல்லாம் செய்வாளோ அதையெல்லாம் அந்த ஸ்தானத்திலே இருந்து அது போலவே தன்னை தானே பாவித்து கொண்டு ஒரு தாயாக, கிருஷ்ணனுடைய தாயாக தன்னை தானே பாவித்து கொண்டு அவர்கள் பாடல்களை எழுதியிருக்கிறார். ஸோ அந்த வகையில் கிருஷ்ணனை பயமுறுத்தி தூங்க வைக்கிறாரு நம்ம புரந்தரதாசர். அப்படி எழுதப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடல். பூச்சி பந்திதே ரங்கா மனகே பூச்சி பந்திதே அப்படிங்கிற ஒரு புரந்தரதாசர் பாடலை தான் இந்த தடவை எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பாடலில் தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பூதம் வந்திருக்கு, நீ அந்த பூதம் ஒன்றை வந்து பிடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி தூங்க வைக்கிறார். அது என்ன பண்ணுறாரு, பூதங்களாக அந்த பூச்சாண்டியாக எதை சொல்கிறாருனாக்கா, ஒரு டிஃப்ரெண்ட்டான உருவங்களுடைய கடவுள்களை அவர் ஒரு பூதங்கமாக கொண்டு வந்து காட்டுகிறார். 3 கண்ணு, 4 தலை, 6 தலை, 12 கண்ணு, அப்புறம் வந்து பயங்கரமான முகம், உடம்பெல்லாம் கண்ணு, இது மாதிரி இருக்கிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கடவுள்கள் இருக்கிற தேவதைகள் இருக்கிறார்களே, அவர்களை வந்து ஒரு பூச்சாண்டியாக உருவகப்படுத்தி அதை காட்டி கிருஷ்ணனை பயமுறுத்தி தூங்க வைக்கிறார். ஸோ கிருஷ்ணனை தூங்க வைக்கும் வகையில் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த கடவுளை பற்றி கூறுகிறார். அதுதான் இந்த பாடலுடைய கான்செப்ட். அதுலேயும் வந்து எந்தெந்த கடவுள் வராரு அப்படிங்கிறத நம்ம அந்த பாடலோட அர்த்தம் வரும்போது பார்க்கலாம். இந்த பாடலை வந்து குமாரி நீரஜா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த தடவை முதல் தடவையும் அந்த பொண்ணு பாடுறது, ஒரு சின்ன பொண்ணு தான். இந்த தடவை engineering college, Sairam engineering college Chennai, அதில் முதல் வருடம் படித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே மடிப்பாக்கத்தில் தான் இருக்காங்க. நான் பாடி கொடுக்குறேன் அங்கிள்னு சொல்லிட்டு கேட்டு பாடி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா பாடி கொடுத்துருக்காங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, குமாரி நீரஜா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ குமாரி நீரஜா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಬೂಚಿ ಬಂದಿತೆ ರಂಗ ಮನೆಗೆ ಚಾಚಿ ಕುಳಿದು ಪಾಚಿಕೊಳ್ಳೋ ಕೃಷ್ಣಯ್ಯ. ಬೂಚಿ ಬಂದಿತೆ ರಂಗ ಮನೆಗೆ ಚಾಚಿ ಕುಳಿದು ಪಾಚಿಕೊಳ್ಳೋ ಕೃಷ್ಣಯ್ಯ. ನಾಲ್ಕು ಮುಖದ ಬೂಚಿಯೊಂದು ಗೋಕುಲಕ್ಕೆ ಓಡಿ ಬಂದು, ನಾಲ್ಕು ಮುಖದ ಬೂಚಿಯೊಂದು ಗೋಕುಲಕ್ಕೆ ಓಡಿ ಬಂದು, ಲೋಕರನ್ನು ಎಳೆದುಕೊಂಡು ಕಾಕು ಮಾಡಿ ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ ಬೂಚಿ ಬಂದಿದೆ ರಂಗ ಮನೆಗೆ ಚಾಚಿ ಕುಳಿದು ಪಾಚಿಕೊಳ್ಳೋ ಕೃಷ್ಣಯ್ಯ. ಮೂರು ಕಣ್ಣಿನ ಬೂಚಿಯೊಂದು ಊರು ಊರು ಸುತ್ತಿ ಬಂದು, ಮೂರು ಕಣ್ಣಿನ ಬೂಚಿಯೊಂದು ಊರು ಊರು ಸುತ್ತಿ ಬಂದು, ದ್ವಾರದಲ್ಲಿ ನಿಂತಿದೆ ನೋಡು ಪೋರರನ್ನು ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ ಬೂಚಿ ಬಂದಿತೆ ರಂಗ ಮನೆಗೆ ಚಾಚಿ ಕುಳಿದು ಪಾಚಿಕೊಳ್ಳೋ ಕೃಷ್ಣಯ್ಯ. ಅಂಗವೆಲ್ಲ ಕಣ್ಗಳುಳ್ಳ ಶೃಂಗಾರದ ಮುಖದ ಬೂಚಿ, ಅಂಗವೆಲ್ಲ ಕಣ್ಗಳುಳ್ಳ ಶೃಂಗಾರದ ಮುಖದ ಬೂಚಿ, ಬಂಗಾರದಲ್ಲ ಮಕ್ಕಳನ್ನೆಲ್ಲ ಕಂಗೆಡಿಸಿ ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ ಬೂಚಿ ಬಂದಿದೆ ರಂಗ ಮನೆಗೆ ಚಾಚಿ ಕುಳಿದು ಪಾಚಿಕೊಳ್ಳೋ ಕೃಷ್ಣಯ್ಯ.
ಆರು ಮುಖದ ಬೂಚಿಯೊಂದು ಈರಾರು ಕಣ್ಗಳದಕ್ಕೆ, ಆರು ಮುಖದ ಬೂಚಿಯೊಂದು ಈರಾರು ಕಣ್ಗಳದಕ್ಕೆ, ವಾರು ವಾರು ಅಳುವ ಮಕ್ಕಳ ದೂರ ಸೆಳೆದು ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ ಬೂಚಿ ಬಂದಿದೆ ರಂಗ ಮನೆಗೆ ಚಾಚಿ ಕುಳಿದು ಪಾಚಿಕೊಳ್ಳೋ ಕೃಷ್ಣಯ್ಯ. ಮರದ ಮೇಲೆ ಇರುವುದೊಂದು ಕರಳವಾದ ಮುಖದ ಬೂಚಿ, ಮರದ ಮೇಲೆ ಇರುವುದೊಂದು ಕರಳವಾದ ಮುಖದ ಬೂಚಿ, ತರಳರನ್ನು ಎಳೆದುಕೊಂಡು ಪುರಂದರ ವಿಠಲಕ್ಕೆ ಗೊಬ್ಬಿಸಲಿಕ್ಕೆ ಬೂಚಿ ಬಂದಿತೆ ರಂಗ ಮನೆಗೆ ಚಾಚಿ ಕುಳಿದು ಪಾಚಿಕೊಳ್ಳೋ ಕೃಷ್ಣಯ್ಯ. ಬೂಚಿ ಬಂದಿತೆ ರಂಗ ಮನೆಗೆ ಚಾಚಿ ಕುಳಿದು ಪಾಚಿಕೊಳ್ಳೋ ಕೃಷ್ಣಯ್ಯ.
ஸோ இந்த பாடலை குமாரி நீரஜா அவர்கள் ரொம்ப நல்லா பாடியிருந்தாங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோலவே மீண்டும் மீண்டும் முயற்சி எடுத்து பாடித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற சின்ன யங்ஸ்டர்ஸ், சின்ன பசங்கள்லாம் வந்து தாசர் பாடல்களை கற்றுக்கொண்டு பாட வேண்டும். அப்போ தான் இந்த தாசர் பாடல் அடுத்த தலைமுறைக்கு செல்லும். அதனால தான் இந்த மாதிரி சின்ன பசங்களாக கிடச்சாங்கனாக்கா நாங்கள் வந்து உங்களுக்கு ஊக்குவித்து பாட சொல்கிறது. இவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் பாடல் வருதுனாக்கா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் வரும், மீண்டும் மீண்டும் பாடி கொடுப்பார்கள். அதுதான், அதனால தான் இந்த பொண்ணும் நிச்சயமாக அடுத்த பாடலையும் பாடி கொடுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போது பாடலுக்கு போவோம், பாடலுடைய பல்லவிக்கு போவோம். பூச்சி பந்திதே ரங்கா மನೆಗೆ பூச்சி பந்திதே சாச்சி கொடுது சும்மனே தாச்சிக்கொள்ளோ கிருஷ்ணய்யா. இந்த குழந்தைக்கு எப்படி பேசணுமோ, நம்ம ஒரு குழந்தையிடம் எப்படி பேசுவோம் அப்படியே பாடல் எழுதுறாரு. இந்த பாட்டுக்குன்னு இலக்கணங்கள்லாம் வச்சுக்கிட்டு அதை வந்து கடுமையான சொற்களை, புரந்தரதாசர்ட்டே அதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ். கடுமையான சொற்களை போட்டு நம்மளை பாடுபடுத்த மாட்டார். ரொம்ப எளிமையான சொற்கள், இந்த ஒரு என்ன சொல்கிறது, சரளமாக நாம் வீட்டில் எப்பொழுதும் பேசிக்கொண்ட சொற்களையே கொண்டு பாடல்கள் ஏற்றுவார். அதுவும் குழந்தைக்கான பாடல் இருக்குமோ அந்த குழந்தைகிட்ட எப்படி பேசணும் அது போலவே பாடல் ஏற்றுவார். பூச்சி பந்திதே ரங்கா மனைகே பூச்சி பந்திதே. பூச்சின்னா கன்னடத்தில் வந்து பூதம்னு சொல்லலாம், பேயின்னு சொல்லலாம், பூச்சாண்டின்னு சொல்லலாம். ஸோ நம்ம வீட்டுக்கு என்ன வந்திருக்கு, ஒரு பூச்சாண்டி வந்திருக்கான், ஒரு பேய் வந்திருக்கு, ஒரு பூதம் வந்திருக்கு. என்ன ரங்கா, நம்ம வீட்டுக்கு ஒரு பூதம் வந்திருக்கு. சாச்சி கொடுது சும்மனே தாச்சி கொள்ளோ கிருஷ்ணய்யா. சாச்சி கொடுது அப்படின்னாக்கா தாயிடம் பால் குடித்து, பாலை குடிச்சிட்டு சும்மனே தாச்சி கொள்ளோ, தாச்சி கொள்ளோன்னு நம்ம குழந்தைய சொல்கிறோம் இல்லையா, படுத்துக்கோ குழந்தையே, குழந்தை படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஸோ இதுதான் இந்த பாடல், இந்த இதோட அர்த்தம். இப்போ பாலை கொடுத்து விட்டு சும்மா படுத்துக்கோ, நீ படுத்து தூங்காமல் இருந்தேன்னாக்கா உன்னை வந்து அந்த பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறது. அதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ பாட்டோட முதல் சரணத்துக்கு போவோம்.
ನಾಲ್ಕು ಮುಖದ ಬೂಚಿ ಒಂದು ಗೋಕುಲಕ್ಕೆ ಓಡಿ ಬಂದು ಲೋಕರನ್ನು ಎಳೆದುಕೊಂಡು ಕಾಕು ಮಾಡಿ ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ ಬೂಚಿ ಬಂದಿದೆ ರಂಗ ಮನೆಗೆ ಬೂಚಿ ಬಂದಿದೆ. ನಾಲ್ಕು ಮುಖದ பூச்சி வந்து என்ன சொல்றாரு, நாலு மூஞ்சி வச்சிருக்கிற ஒரு பூச்சாண்டி வந்திருக்கான் உன்னை பிடிச்சிட்டு போகிறதுக்கு. எங்கே பண்ணிருக்கு, கோகுலத்துக்கு வந்திருக்கான், கோகுலத்துக்கு ஓடி வந்திருக்கு, உன்னை பிடிச்சிட்டு போகிறதுக்கு. நீ தூங்கலைன்னா உன்னை பிடிச்சிட்டு போயிடுவாரு அப்படின்னு. யாரு நான்கு முகத பூச்சி யார் இங்கே? அவர் இந்த சதுர்முக பிரம்மனை சொல்கிறார். பிரம்மனை சொல்லி அந்த பிரம்மனே வந்திருக்கார் பார், நாலு முகம் வச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வந்து பிரம்மன் வந்து இவரை தரிசிப்பதற்காக, இந்த குழந்தையை தூங்கும் அழகை கவனத்திற்காக வந்திருக்காரு. அதை நம்ம என்ன சொல்லுது, நம்ம புரந்தரதாசர் என்ன சொல்றாரு, நான்கு முகத்தை பூச்சி வந்து அப்படின்றாரு. ஸோ நான்கு முகத்தை உடைய ஒரு பூச்சி வந்திருக்குப்பா, நீ தூங்கலைன்னு வச்சுக்கோ, அது என்ன பண்ணும், லோகரன்னு ಎಳೆದುಕೊಂಡು ಕಾಕು ಮಾಡಿ ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ. லோகரன்னுனாக்கா ஜனங்களை, உன்ன மாதிரி குழந்தைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தூங்காமல் ரகலை பண்ணுற குழந்தைங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை எழது கொண்டு அதை இழுத்து கொண்டு போய் காக்குமாடி ஒய்யுவதற்கு, அதுக்கு ட்ரபிள் பண்ணி கொண்டு போகிறதுக்காக வந்திருக்கான். உன்னை வந்து துன்புறுத்தி கொண்டு போவான். நீ தூங்கலைன்னாக்கா என்ன பண்ணும், உன்ன மாதிரி சின்ன குழந்தைகளை அவர் வந்து எடுத்துக்கொண்டு எழது கொண்டுனாக்கா இழுத்து கொண்டு போயிடுவாங்க. எப்படி தொந்தரவு செய்து இழுத்து கொண்டு போவதற்காக வந்திருக்கிறது, நீ வந்து உடனே தூங்கி விடப்பா அப்படின்னு அந்த குழந்தைக்கு சொல்கிறாங்க, பயமுறுத்துறாங்க. அதுதான் இந்த முதல் சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ಮೂರು ಕಣ್ಣಿನ ಬೂಚಿ ಒಂದು ಊರು ಊರು ಸುತ್ತಿ ಬಂದು ದ್ವಾರದಲ್ಲಿ ನಿಂತಿದೆ ನೋಡು ಪೋರರನ್ನು ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ. ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ கொண்டு போகிறதுக்குன்னு அர்த்தம், கன்னடத்தில் எடுத்துக்கொண்டு போவதற்கு அப்படின்னு அர்த்தம். ಮೂರು ಕಣ್ಣಿನ பூச்சி ಒಂದು ஊரு ஊரு சுத்தி வந்து. மூறு கண்ணின பூச்சின்னா யாரை சொல்றாரு? அந்த ருத்ரதேவரை சொல்கிறார். அந்த சிவபெருமான் இருக்கார் இல்லையா, அவரை சொல்றார். மூன்று கண்களை உடையவர் இருக்காரு, அவரும் வந்திருக்காரு இங்க கிருஷ்ணனுடைய தூங்கும் அழகை காண்பதற்காக. எப்படி தூங்க போறான் அந்த அழகை பார்க்கணும்னு வந்திருக்காரு. இந்த அம்மா என்ன சொல்றாங்க, நம்ம புரந்தரதாசர் தன்னை தாயாக பாவித்து கொண்டு மூணு கண் இருக்கிற ஒரு பூச்சி, நம்ம சொல்றேன் மூணு கண்ணா வந்திருக்கான் பாரு, நாலு கண்ணா வந்திருக்கான் பாரு, ரெட்டை கண்ணா வந்திருக்கான் பாருன்னு சொல்லி பயமுறுத்துறோம். அது மாதிரி மூணு கண்ணின பூச்சி வந்திருக்கு பாரு, மூணு கண்ணுடைய ஒரு பூச்சி வந்திருக்கு. அது எங்கெல்லாம் ஊரெல்லாம் சுற்றி சுற்றி வர்ற பூச்சி அது இல்லையா. சிவபெருமான் எங்கேயுமே சுடுகாடு அங்கேயும் அலைந்து கொண்டே இருப்பவர். ஸோ அவரை ஊரெல்லாம் திருகி வர்ற பூச்சின்றார் இவர். சுற்றி ஊரெல்லாம் சுற்றி வந்து தூரதள்ளி நிறுத்திது, வாசலில் நின்றுட்டு இருக்குப்பா, வாசல் நின்று கொண்டு பிடிச்சிட்டு போகிறதுக்காக. போரரன்னு ஒய்யுவதற்கு, சின்ன குழந்தைங்களெல்லாம் பிடிச்சிட்டு போகிறதுக்காக நின்று இருக்கு பாரு, ஒழுங்காக தூங்கிடு, இல்லைனாக்கா உன்னை அந்த பூச்சிக்கு நான் பிடிச்சி கொடுத்துருவேன், உன்னை அந்த பூச்சி பிடிச்சிட்டு போயிடும், அந்த பூதம் உன்னை பிடித்து கொண்டு போய்விடும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. அதுதான் இந்த சரணத்தோட அர்த்தம். இப்போது பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ஒவ்வொரு சரணத்திலையும் ஒவ்வொரு கடவுளை அவர் கிருஷ்ணனை விட படிநிலையிலே கீழே உள்ள கடவுளை சொல்லிக் கொண்டு வருகிறார். கிருஷ்ணனுடைய படிநிலையிலே உள்ள கடவுள் கிடையாது, அவருடைய அவதாரங்களை கூறுவதில்லை. அவர் அவருடைய படிநிலையை விட கீழே இருக்கிற தாரதமியத்தில் அவருடைய கீழே இருக்கிறவங்களை பற்றி தெய்வ பூதமாக வர்ணித்து சொல்லிக் கொண்டு வருகிறார். ಅಂಗವಲ್ಲ ಕಣ್ಗಳುಳ್ಳ ಶೃಂಗಾರದ ಮುಖದ ಬೂಚಿ ಬಂಕಾರದಂಥ ಮಕ್ಕಳನ್ನ ಕಂಗೆಡಿಸಿ ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ பூச்சி பந்திதே ரங்கா மனேகெ பூச்சி பந்திதே ரங்கா அப்படின்றார். அங்கவெல்லா கண்களுள்ள சிங்காரத முகத பூச்சி, உடம்பெல்லாம் கண்ணாக இருக்கிற அருமையான அழகான முகத்தை உடைய ஒரு பூச்சி. யாரு? இந்திரதேவரும். இந்திரனுக்கு தான் உடலெல்லாம் கண். இந்த கதை நீங்க கேட்டிருப்பீங்க. அவருக்கு சாபத்தினால் உடல் முழுவதும் கண்ணாகிறது இல்லையா, பெண் குறியாகிறது. அதை பெண் குறின்னு சொல்லாமல் கண்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இந்திரதேவரும். ஸோ அந்த இந்திரதேவர் வந்திருக்கிறார். உலகெல்லாம் உடம்பெல்லாம் கண்ணாக இருக்கிற ஒரு பூச்சி வந்திருக்குப்பா, ஒரு பூதம் வந்திருக்கு, ஒரு பூதம் நின்றுட்டு இருக்கு வெளியில. அது என்ன பண்ணுது? அழகான முகத்தையுடைய பூச்சி, ஆனால் உடம்பெல்லாம் கண்ணு அதுக்கு. அது என்ன பண்ணு தெரியுமா? உன்ன பங்காரதந்த மக்களை நல்லா கங்கடிசி ஒய்யுவதுக்கு, அழகான குழந்தைகள் ஒன்று மாதிரி தங்கமான குழந்தைகள் இருக்கு இல்லையா, இதையெல்லாமும் துன்புறுத்தி கூட்டி கொண்டு போவதற்கு அந்த இந்திரதேவர் அப்படிங்கிற பூச்சி வந்திருக்குப்பா, உன்னை கூட்டிட்டு தூக்கிட்டு போயிடும், தூங்கிட்டு சீக்கிரம் அப்படின்னு குழந்தையை பயமுறுத்தி தூங்க வைக்கிறார். பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ಆರು ಮುಖದ ಬೂಚಿ ಒಂದು ಈರಾರು ಕಣ್ಗಳದಕ್ಕೆ ವಾರು ವಾರು ಅಳುವ ಮಕ್ಕಳ ದೂರ ಸೆಳೆದು ಒಯ್ಯುವುದಕ್ಕೆ. ஆறு முகங்களை கொண்ட ஒரு பூச்சி வந்திருக்கு பான்றாரு. யாரு? நம்ம சண்முகன் முருகன் தான் சொல்றாரு. ஈராறு கண்கள் அதற்கு, அதுக்கு எவ்வளோ கண் இருக்குப்பா? அதுக்கு 12 கண்ணுக்கு, 12 கண்ணு உள்ள ஒரு பூதம் வந்திருக்கு, ஒரு பூச்சாண்டி வந்திருக்கு. முருகனும் வந்திருக்கார். கிருஷ்ணனுடைய தூங்கக்கூடிய அழகை பார்ப்பதற்காக அந்த சண்முகன் வந்திருக்கிறார். அதை தான் நம்ம சொல்லுது, ஆறு முகத பூச்சி வந்து ஈராறு கண்கள் அதற்கு, 12 கண்களை கொண்டு ஒரு பூதம் வந்திருக்கு. அது என்ன பண்ணும்? வாரு வாரு அழுவ மக்களை தூர செழுது ஒய்யுவதற்கு. வீர் வீர்னு விக்கி விக்கி வா வான்னு வீர் வீர்னு அழுவும் இல்லையா குழந்தைங்க ராத்திரியில் தூங்காம விக்கி விக்கி அழ, அந்த மாதிரி அழற குழந்தைங்களாம் என்ன பண்ணும்? அது தூர செலது, தூரம் இழுத்துட்டு கொண்டு போவதற்காக, ஒய்வதற்குன்னா கொண்டு போவதற்காக, கொண்டு போவதற்காக வந்திருக்கு. அழாத, அழாம அமைதியாக தூங்கு. வாரு வாரு அழுவ மக்களா அப்படின்னா விக்கி விக்கி வா வான்னு கண்ட்ரோல் இல்லாமல் அழுது இல்லையா, அந்த மாதிரி சொல்றது தான் சொல்றாரு. வீர் வீர்னு கத்துது இல்லையா, வாரு வாருன்னு அழுவான்றோம் இல்லையா, அந்த குழந்தையை என்ன பண்ணாது? தூர செலதோ அதை இழுத்து கொண்டு கொண்டு போய் விடும். அதனால ஒழுங்கா தூங்கிடு, நீ வந்து அழாத அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனை வந்து நம்ம பயமுறுத்துறாங்க. இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். இந்த சரணத்தில் என்ன சொல்றாரு பாருங்க, அவருடைய அங்கமான புரந்தர விட்டலை கொண்டு வந்து முடிக்கிறாரு. இதுல என்ன சொல்றாரு? அந்த புரந்தர விட்டலை கொண்டு சேர்ப்பதற்கு அந்த பூதம் வந்திருக்கிறது அப்படின்றாரு. ஸோ எந்த பூதம்னு பார்ப்போம். அது ಮರದ ಮೇಲೆ ಇರುವುದೊಂದು ಕರಾಳವಾದ ಮುಖದ ಬೂಚಿ ತರಳರನ್ನು ಎಳೆದುಕೊಂಡು ಪುರಂದರ ವಿಠಲಗೆ ಒಪ್ಪಿಸಕ್ಕೆ ಬೂಚಿ ಬಂದಿದೆ ರಂಗ ಮನೆಗೆ ಬೂಚಿ ಬಂದಿದೆ. ಮರದ ಮೇಲೆ ಇರುವುದೊಂದು ಕರಾಳವಾದ ಮುಖದ பூச்சி. கராள முகம் அப்படின்னாலே பயங்கரமான முகம், பயத்தை கொடுக்கக்கூடிய முகம், ருத்ர ரூபம்ங்கிறாங்களே, ரௌத்ர ரூபமுடைய முகம், அது ரௌத்ரமாக கோபமாக இருக்கக்கூடிய முகத்தை உடைய ஒரு முகம் வந்திருக்கிறது. மிகவும் பயங்கரமான முகத்தை உடைய ஒரு பூதம் வந்திருக்கிறது. அது வந்து வெளியில என்ன பண்ணுது, மரத்து மேலே உட்காந்துட்டு இருக்கு, உன்னை பிடிச்சிட்டு போக போகுது பாரு, வீட்டுக்கு வெளியில இருக்க மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்து மேலே உட்காந்து. இங்க இவர் யாரை சொல்றாருன்னாக்கா யமதேவரை குறிப்பிடுகிறார். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நரசிம்மரை குறிப்பிடுகிறார் சொன்னா கராளவதனா அப்படிங்கிறது நரசிம்மனை குறிக்கக்கூடியது. பட் இந்த பாட்டை நம்ம பார்க்கறது எப்படின்னாக்கா அவரை விட படிநிலையில குறைவாக இருக்கிறவர் தான் புரந்தரதாசர் குறிப்பிடுகிறார். ருத்ரதேவரோ பிரம்மதேவரோ அது மாதிரி தான் சொல்லிட்டு வர்றாரு. அந்த ஒரு அவதாரங்களை சொல்லவில்லை. அதனால இங்க நரசிம்மர் வருவதற்கான சான்ஸ் இல்லை. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா மரத மேல இருபது வந்தோ அப்படிங்கிறதுனால முக்கிய பிராணராக இருக்கலாம். நிறைய புக்கில் முக்கிய பிராணர்னு போட்டிருக்கான். ஆனா இந்த கராள முகம் அப்படிங்கிறதே ஒரு பயங்கரமான முகம்ங்கிறது அது வந்து நரசிம்மனுக்கு தான் பொருந்தும். நம்ம ஹனுமன் தேவருக்கு இருக்கார் இல்லையா, ஹனுமார் இருக்கார் இல்லையா, அவருக்கு நம்ம எப்பொழுதுமே சுந்தரவதனம் தான் சொல்றோம். அதனால தான் அது பேர் சுந்தரகாண்டம், சுந்தரவதனம் தான் சொல்றோம். ஸோ அதனால அழகிய முகத்தை உடையவர் தான் முக்கிய பிராணர் நம்முடைய ஹனுமர். அதனால் அவரை இங்கே குறிப்பிடுறதுக்கான இது சான்ஸ் இல்லை. உங்களுக்கு எது தோணுதுன்னு சொல்லுங்க. இது 3 சான்ஸ் இருக்கு. ஒன்று முக்கிய பிராணராக இருக்கலாம். நான் சொல்லிட்டேன் எந்த காரணத்துக்காக நான் இப்போ யமதேவர் எடுத்திருக்கேன்னாக்கா, புரந்தர விட்டலுக்கு ஒப்பு சிலைக்க அப்படின்றாக்கா நம்மை கொண்டு போய் புரந்தர விட்டலை ஒப்பிக்க வைக்கவர் யார், அங்கே கொண்டு போய் அவரிடம் ஒப்படைப்பது யார், யமதேவர் தான். அதனால நான் யமதேவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கொஷினாக தான் இருக்குது. நீங்கள் யாரை இவர் இங்கே குறிப்பிடுகிறார் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா? இந்த தடவை அது ஒரு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த பாடலை கேளுங்கள். பாடலை கேட்டு இந்த இடத்துல யாரை புரந்தரதாசர் குறிப்பிட்டிருக்கலாம். நான் வந்து யமதேவராக இருக்கணும்னு நான் 2-3 பேரை கேட்டேன். நங்கநல்லூர் பாலாஜி, போரூரில் இருக்கிற பிரகலாதராவ் அவர்கிட்ட கூட கன்சல்ட் பண்ணேன். அப்புறம் பெங்களூரில் இருக்கிற பிரகலாதராவ்னு ஒருத்தர் இருக்கார், குல்கர்ணி, பிரகலாத் குல்கர்ணின்னு, இவர்கள் எல்லாமே நான் வந்து கன்சல்ட் பண்ணி பார்த்தேன். அவங்களாம் என்ன சொல்கிறாங்கனாக்கா இது யமதேவராக தான் இருக்கும், யமனைத்தான் குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இதை யமனான நானும் எடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது தோணுச்சுனாக்கா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் அதை குறிப்பிடுங்க. ஸோ இப்போது சிறு குழந்தையாக இருக்கிற கண்ணனுக்கு எவ்வாறு அவருடைய தாய் அவரை பயமுறுத்தி தூங்க வைக்கிறாள் அப்படிங்கிற விதத்தில் ஸ்ரீ புரந்தரதாசர் எழுதிய ஒரு பாடலை கேட்டோம். ரொம்ப அருமையான பாட்டு. இந்த பொண்ணும் நீரஜாவும் இந்த பாட்டை ரொம்ப நல்லா பாடியிருந்தா. ஸோ நாமும் இந்த பாடலை நமது வீட்டு குழந்தைகளை தூங்க வைப்பதற்கு பாடி தூங்க வைக்கலாம் இல்லையா? இப்போ குழந்தையை தூங்க வைக்கிறதுக்கே நீங்கள் புரந்தரதாசர் பாடல்களை பாடுங்கள். இப்போ குழந்தைங்களுக்கு அந்த வயசுலேருந்தே தாசர் பாடல்களை கேட்டு வளரட்டும். அப்போ அதன் மேல் ஒரு ஈர்ப்பு வரும். ஸோ இந்த மாதிரி பாடல்களை எழுந்து தூங்க வைப்போம் என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நம.